வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். விசிகாவுடைய மது ஒழிப்பு மாநாடு பற்றி தான் பயங்கர ஒரு டிபேட் வந்து தமிழக அரசியலில் நடந்துருக்கு. இந்த மது ஒழிப்பு மாநாடு நடக்கிறதுக்கு முன்பாகவே பஞ்சாயத்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. 2016 திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் மது விலக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, இன்னும் நிறைவேற்றலை. அதை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி அதை வலியுறுத்துவதற்காக தான் இந்த மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் திருமாவளவன் அவர்கள் பேசினாரு. திமுக மத்தியில் பயங்கர ஒரு கொந்தளிப்பு, திமுக விசிக கூட்டணி ஒருவேளை உடஞ்சிருமோ அப்படிங்கிற மாதிரியெல்லாம் தமிழக பத்திரிகைகள் எழுத ஆரம்பிச்சாங்க. திடீர்னு திருமாவளவன் அவர்கள் என்ன பண்ணாரு அப்படின்னா, அறிவாலயத்துக்கு போய் ஸ்டாலின் அவர்களை சந்திச்சு விசிகாவுடைய மது ஒழிப்பு மாநாட்டில் திமுகவும் கலந்துக்கணும், எல்லா கட்சிகளுக்கும் அழைப்பு கொடுத்துருக்கோம், திமுகவும் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விண்ணப்பத்தை வந்து கொடுத்தாரு. இதை நம்ம பார்த்தோம். இப்போ மது ஒழிப்பு மாநாடு அக்டோபர் 2, அந்த மது ஒழிப்பு மாநாட்டில் விசிகாவை சேர்ந்தவர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்களா? இப்போ பாஜகவினர் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த சில வீடியோக்களை ஷேர் பண்றாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிறதான் பேரு. ஆனால் இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்கு முன்பாக விசிகாவை சேர்ந்த சில பேர் மது அருந்திட்டு தான் அவங்க இந்த மாநாடுக்கே வந்திருக்காங்க சில பேர் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவு போடுறதை பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மது ஒழிப்பு மாநாட்டில் ஒரு டிசிப்ளின் இல்லை, ஒரு பெரிய கட் அவுட் இருக்கு, அந்த கட் அவுட் மேலெல்லாம் ஏறி வந்து நிற்கிறாங்க. திருமாவளவன் அவர்கள் கூட வந்து வான் பண்றாரு, ஏன் வந்து மேலே ஏறி நிற்கிறீங்க, சப்போஸ் அந்த கட் அவுட் வந்து சாஞ்சிருச்சு அப்படின்னா நிறைய பேர் அதனால வந்து பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு திருமாவளவன் அவர்களும் அட்வைஸ் வந்து கொடுக்குறாரு. இருந்தாலும் கட் அவுட் மேலே ஏறி நின்னவங்க அப்படியே நின்றுக்கிட்டே இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை பார்க்குறோம். இதுவாக இருக்கட்டும், அந்த கூட்டத்தை வந்து கட்டுப்படுத்த காவலர்கள் வந்து குவிக்கப்பட்டிருப்பாங்க பார்த்தீங்களா? அப்படி இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த அப்பாயிண்ட் செய்யப்பட்ட ஒரு காவல் ஆய்வாளர் அவங்கள வந்து தள்ளி விட்டு, ஸோ இது மாதிரியான ஒரு அசம்பாவிதமும் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். அந்த காவலர் மீது வாட்டர் can இருக்கு பார்த்தீங்களா, தண்ணீர் பாட்டில், அது வீசி எறியப்பட்டது. இது மாதிரியான சில அசம்பாவித சம்பவங்களும் இந்த மது ஒழிப்பு மாநாட்டில் நடந்திருக்கு அப்படின்னு பாஜக சொல்றாங்க. ஸோ இப்போ இது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக வந்து மாறி இருக்கு. இதை தாண்டி உள்ள போய் பார்த்தீங்கன்னா அந்த விசிகாவுடைய மது ஒழிப்பு மாநாட்டுக்கு நிறைய தலைவர்களுடைய படங்கள் வந்து வைக்கப்பட்டிருந்துச்சு. காமராஜருடைய படம், அண்ணா அவர்களுடைய படம், இது மாதிரி நிறைய படங்கள் வந்து வைக்கப்பட்டிருந்துச்சு. அதில் ராஜாஜி அவர்களுடைய படமும் இருந்துச்சு. இதற்கு திராவிட கட்சிகளை சேர்ந்தவர்கள், இந்த திராவிட கட்சியை ஆதரிக்கக்கூடிய சில பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சில பேர் இருக்காங்களே, உதாரணத்துக்கு நெல்சன் சேவியர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விசிகாவுடைய மது ஒழிப்பு மாநாட்டில் ராஜாஜி அவர்களுடைய படம் இருந்தது அதிர்ச்சி அளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதிவு போட்டிருக்காரு. பாஜக என்ன தெரியுமா பதிலடி கொடுக்குறாங்க? ஒரு நேர்மையான பத்திரிகையாளராக இருந்தா ராஜாஜியுடைய படம் கண்டிப்பா இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நீங்கள்லாம் நேர்மையான பத்திரிகையாளர் இல்லை, உங்ககிட்ட இருந்து அதை எதிர்பார்க்கறது தப்பு தான். ராஜாஜியை பத்தி சொல்றேன் கேட்டுக்கோங்க. இந்தியாவிலேயே மது விலக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்ததே ராஜாஜி தான். அப்ப அவருடைய படம் இல்லாம யாருடைய படத்தை வைக்கணும்? ராஜாஜி தான் மது விலக்கு அப்படிங்கிறத கொண்டு வராரு. அது மட்டும் இல்லாம விமோசனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகை வந்து நடத்துறாரு. அந்த பத்திரிகையுடைய ஆசிரியர் யாரு அப்படின்னா ராஜாஜி தான்.
அந்த பத்திரிகை எதுக்காக தெரியுமா? மது விலக்குடைய முக்கியத்துவம் என்ன, மது விலக்குடைய நல்ல விஷயங்கள் என்ன, மதுவுக்கு அடிமையானவர்கள் அதிலிருந்து விடுபடுவது எப்படி, இது மாதிரி மது விலக்கை மட்டும் குறிக்கோளாக வச்சு தான் அந்த விமோசனம் அப்படிங்கிற அந்த பத்திரிகையை வந்து நடத்துறாரு. ராஜாஜி அவர்கள் தான் அதனுடைய ஆசிரியர். கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் அந்த பத்திரிகையுடைய உதவி ஆசிரியராக இருந்தவர். அப்ப மது விலக்குக்கு இவ்வளவு விஷயங்கள் வந்து ராஜாஜி பண்ணியிருக்காரு, அவருடைய படம் இருக்கக்கூடாதா? இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பாயிண்ட்டை வந்து பிடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இன்னொரு ஒரு வரலாறு சொல்றாங்க. என்னன்னா, மதுவிலக்கு இருந்தது, பிறகு பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் கடைகள், மதுபான கடைகளை வந்து திறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதி அவர்கள் முடிவெடுக்கும் போது கொற்ற மலையில ராஜாஜி அவர்கள் கொடையை பிடிச்சிட்டு கருணாநிதி அவர்களுடைய வீட்டுக்கு போய் மதுக்கடைகளை திறக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கேட்டதாக சில வரலாறு இருக்கு. இந்த வரலாறு தேடி வந்து படிங்க அப்படின்னு பாஜக இந்த பாயிண்டையும் முன்வைக்கிறாங்க. இப்போ இது வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக வந்து மாறி இருக்கு. இது ஒரு விஷயம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மது ஒழிப்பு மாநாட்டில் RS Bharathi அவர்கள் திமுகவை சேர்ந்தவர்களும் கலந்துக்கணும், திமுகவும் கலந்துக்கணும் அப்படின்னு thirumavalavan அவர்கள் அழைப்பு விட்டிருந்தார்ல. ஸோ அந்த அழைப்பை ஏற்று RS Bharathi அவர்கள் திமுக சார்பாக கலந்துக்கிட்டாரு. கலந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, ஒரு வேண்டுகோளை வந்து முன்வைக்கிறேன். என்னன்னா, இன்னையிலிருந்து ஒரு முடிவெடுங்க, குடிக்கக்கூடாது, இது மாதிரி மதுபானங்களை வந்து குடிக்கக்கூடாது அப்படின்னு இன்னையிலிருந்து ஒவ்வொருத்தவங்களும் உறுதிமொழி வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு RS Bharathi அவர்கள் பேசியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்மளே திருந்திட்டோம் குடிக்கல அப்படின்னா மதுபான கடைகள் இருக்கிறதும் இல்லாததும் ஒன்று தானே, மதுபான கடைகளும் ஆட்டோமேட்டிக்காக வந்து அழிஞ்சிரும், முதல்ல நம்ம திருந்துவோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. இதுக்கு பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்த மது ஒழிப்பு மாநாடுடைய டார்கெட் என்ன இருந்துச்சு, கவர்மெண்ட்டை பார்த்து கேள்வி எழுப்பணும், மதுக்கடைகளை மூடுங்க அப்படின்னு கவர்மெண்ட்டை பார்த்து கேள்வி எழுப்புறது தான் இந்த மது ஒழிப்பு மாநாடுடைய மோட்டிவாக இருந்துச்சு. ஆனால் போக போக என்னாச்சு அப்படின்னா, இப்படி கவர்மெண்ட்டுக்கு எதிராக கேள்வி கேட்டால் திமுக விசிக கூட்டணி உடஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காக அதை அப்படியே மக்கள் மேலே வந்து தூக்கி போட்டாங்க. மக்கள் திருந்துங்க, மக்கள் வந்து திருந்தணும், மதுவுக்கு அடிமையாகக்கூடாது, மதுபானங்களை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு மக்கள் மேலே மக்களை பிளேம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மதுபான கடைகளை ஆட்டோமேட்டிக்காக மூடுனா மக்கள் வந்து எதுக்கு மதுவுக்கு அடிமையாக போகிறாங்க, ஃபர்ஸ்ட் மதுபான கடைகளை மூடுங்க, மக்கள் ஆட்டோமேட்டிக்காக திருந்துவாங்க அப்படின்னு பாஜக சொல்றதை நம்ம பார்க்குறோம். ஓகே, இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு விசிகாவுடைய மது ஒழிப்பு மாநாட்டில். இவ்வளவு விஷயங்களை வந்து இவ்வளவு டிபேட்ஸ் வந்து நடந்திருக்கு. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, விசிகாவுடைய மது ஒழிப்பு மாநாடு அட்டர் ஃபிளாப்பு, ஃபெயிலியர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவர்கள் இல்லை, ஒரு 2-3 அசம்பாவிதம் நடந்துச்சு, சின்ன சின்ன நிகழ்வுகள் நடந்துச்சு, ஸோ அதெல்லாம் தவிர்த்து பார்த்துட்டீங்க அப்படின்னா இது ஒரு வெற்றி தான் அப்படின்னு விசிகா வந்து சொல்றாங்க. உங்களுடைய பார்வை என்ன? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.